Hello friends, welcome back ஸ்பெயினிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அதிரடியான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 30 வருடங்களுக்கு பிறகு சனி வக்ர பயிற்சியானது தற்போது ஆரம்பமாக இருக்குது. சனியுடைய இந்த வக்ர பயிற்சி டைமில் சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகமானது தேடி வரப்போகுது. எந்த ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் தேடி வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஜோதிடர்கள் சொன்னதை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட யோகம் இருந்தால் என்ன மாதிரியான யோகம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நம்மளுடைய ஜாதகத்தில் மெயினான ஒரு கிரகம் இருக்கும், அதுதான் சனி. சனி வந்து எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். சனி நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். சனி நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்களில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட பலருக்கும் நம்பிக்கை வந்து சனினாவே வந்து வந்துடும். ஏன்னா சனி பயிற்சியில் சனி என்ன வேணாலும் வந்து செய்வார். ஸோ சனி பயிற்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து சனி வந்து எங்கே இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து இருக்கும். அதனால் சனி பயிற்சி மட்டும் சாதாரணமாக நினைக்க முடியாது. ஸோ சனி பயிற்சியிலேயே சனி வக்ர பயிற்சிங்கிறது தனி ஒரு ரகம். இந்த சனி வக்ர பயிற்சி எப்போ நடக்குது, இதனால் இனி எந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். பரிகாரம் முதற்கொண்டு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறலாம். ஜூலை 2025 இப்போ நடந்துட்டுருக்குங்க. இந்த டைம் சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில் வக்ர நிலையை வந்து அடைய போகிறாரு. ஆக்சுவலி கரெக்டாக என்னைக்கு நடக்க போகுதுன்னா ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு இந்த மாற்றம் நடைபெறுது. ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு சனி தனது வக்ர நிலையில் வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அடுத்த 108 நாட்கள், சாரி 138 நாட்கள் இந்த மாதிரி தான் பயணிக்க போகிறாரு. இந்த மாதிரி பயணம் செய்கிறதுனால பலருடைய வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களை சனி உருவாக்க இருக்கிறாரு. இந்த வக்ர பயிற்சி அப்புறம் புதன் கிரகத்தோடு சேர்ந்து ஒரு சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்குது. அதாவது சனி வக்ர பயிற்சியானது எந்த இதோடு சேருதுன்னா புதன் கிரகத்தோடு சேருது. சனி புதன் கிரகத்தோடு சேர்ந்து வக்ர பயிற்சி ஆகிற போது ஒரு சக்தி வாய்ந்த யோகம் வந்து உருவாகுது.
இந்த யோகத்தோட அடிப்படையில் தான் எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபம்ல பிறந்த ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. உங்களுக்கு இந்த சனி வகர பயிற்சி ஆகிறதுனால நிதி நிலையில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாமே வலுப்படும். அதனால் நிதிநிலையை சேமிக்கிறது நீங்கள் பண்ணணும். வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ வருமானம் அதிகரிக்கும் போது நிதிநிலை வலுப்படும். அதனால தான் சேமிப்பு பண்ணுங்க என்பதை சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கான தொழில் வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை எதையும் மிஸ் பண்ண வேண்டாம். எல்லாத்தையுமே வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்குன்னு சமூகத்தில் ஒரு பயங்கர மரியாதையானது அதிகரிக்கும். அந்த மரியாதை அதிகரிக்கும் போது அதை எப்படி தக்க வைத்து கொள்ளுமோ அந்த மாதிரி தக்க வைத்து கொள்ளுங்க. இதுதான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வகர பயிற்சி டைமில் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு நிதிநிலையில தான் பயங்கரமான மாற்றம் ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நிதிநிலையில தான் நிறைய சேமிப்பு வந்து பண்ணணும். அப்புறம் ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கடகம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி இருந்த நிதி பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இந்த சனி வகர நிவர்த்தி ஆனதுக்கு பின்னாடி உங்களுக்கு நீங்கும். அப்போ அந்த அளவுக்கு வருமானம் உயருமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அந்த அளவுக்கு வருமானம் உங்களுக்கு உயரும். அப்புறம் உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் வந்து நடக்கும். ஸோ எல்லா சுப நிகழ்வுகளும் தடையே இல்லாமல் நடக்கிறதுனால சுப நிகழ்வுகளுக்கான முழு ஏற்பாடுகளையும் பண்ணணும். அப்புறம் பதவி உயர்வு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு வாய்ப்பு கண்டிப்பாக எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. அதை எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டு முன்னேறணும். மன உறுதி மற்றும் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். இதுதான் இந்த சனி வகர நிவர்த்தியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன். சாரி, சனி வகர பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெயின் பலனே இந்த மன உறுதி மகிழ்ச்சி தான். ஸோ இதெல்லாமே வந்து நல்ல பலன்கள் தான். இந்த பலன்களுக்கு ஏற்ப நீங்கள் இந்த டைம் நடந்துக்கிறது மட்டும் பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த சனி வகர பயிற்சி டைமில் நீங்கள் கடின உழைப்பு இதுக்கு முன்னாடி போட்டிங்களா, அதற்கான பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. மெயினாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நிதிநிலையில் முன்னேற்றமானது ஏற்பட போகுது. நிதிநிலையில் முன்னேற்றம் ஏற்படும் போது அந்த நிதிநிலையை சேமிப்பு பண்ணுவது ரொம்ப முக்கியம். இதனால் வாழ்வில் முன்னேற்றமானது காணப்படும். இதுக்கு முன்னாடி வாழ்வில் முன்னேற்றங்கிறது இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த நிலையெல்லாம் மாறி வாழ்வில் முன்னேற்றமானது காணப்படும். ஸோ மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு இந்த சனி வகர பயிற்சினால் பல மாற்றங்கள் வந்து வாழ்வில் தான் ஏற்பட போகுது. அதுவும் பாசிட்டிவான மாற்றங்களாக இருக்க போகுது. எல்லா மாற்றங்களையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதற்கேற்ப போகணும். அதுதான் உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருமண வாழ்க்கையில் திருமண இது வந்து சுகமாக அமையும். அதாவது திருமண வாழ்க்கையில் திருமண பந்தம் வந்து உங்களுக்கு சுகமாக அமையும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு சுபமாக இருக்க போகுது. அப்புறம் அடுத்த எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வகர பயிற்சியில் என்ன நடக்க போகுதுன்னா, ஒப்பந்தங்கள் இருக்குல்ல, அந்த ஒப்பந்தங்கள் மூலம் புதிய வகையில் லாபங்கள் நீங்கள் பெற மாதிரி சூழ்நிலை அமைந்திருக்கு. அப்போ ஒப்பந்தங்கள் வந்து தாராளமாக வைத்து கொள்ளலாம். முதலீடெல்லாம் வைத்துக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு நல்ல வெற்றியானது கிடைக்கும். ஸோ தாராளமாக முதலீடுகளில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுல நிறைய இது பண்ணலாம். அதாவது முதலீடுகளில் நிறைய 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 நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதில் எல்லாமே வெற்றி தான். நிதி வாய்ப்புகள் உங்களுக்கு பெருகும். அதற்கு சாதகமாக சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. முதலீடுகள் பண்ணிங்கன்னா அதில் கூட நல்ல நிதி வாய்ப்புகள் பெற முடியும். ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு நிதி வாய்ப்புகள்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் என்பது இந்த சனி வகர பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கும்ப ராசிக்காரங்க இந்த சனி வகர பயிற்சியில் நீங்கள் நல்ல புது விஷயங்கள்லாம் வந்து செய்யுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கடைசியாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு இந்த சனி வகர பயிற்சி டைமில் என்ன மாதிரி அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி உங்களுக்கு இந்த சனி வகர பயிற்சி டைமில் பணவரவுகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக அதிகரிக்கும். தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி உண்டாகும். தொழிலில் வளர்ச்சி உண்டாகும் போது கண்டிப்பாக அந்த வளர்ச்சியை மிஸ் பண்ணக்கூடாது. சமூகத்தில் கௌரவம் மற்றும் செழிப்பானது அதிகரிக்கும். அந்த கௌரவம் செழிப்பு அதிகரிக்கும் போது அந்த கௌரவ செழிப்பு வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
பல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சனி வக்ர பயிற்சி டைமில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த 5 ராசிக்காரங்களுக்கு தாங்க சனி வக்ர பயிற்சியில் அதிர்ஷ்டம், மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாது. அதனால் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் வந்து இருக்குது. ஸோ பரிகாரமும் ஸ்லோகமும் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. சனி பகவானுடைய அருளை அதிகமாக பெற இந்த ஸ்லோகம் வந்து சொல்லுங்க. நிலஞ்சன சுவாபமும் தம் நாமி சரணம், இந்த ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாவே சனியினுடைய அருளை நிறைய பெற முடியும். சனி வக்ர பயிற்சியில் குறிப்பிட்ட உங்கள் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட காலம் வந்து கிடைக்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்லோகம் உதவியாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஏற்ப நிதி, தொழில், குடும்ப முன்னேற்றத்தில் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த வீடியோவில் இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.